அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய கட்டளைகள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள், வழிமுறைகள், சுன்னத்துகள் உள்ளிட்ட அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை மக்கள் மத்தியில் தொடர்ந்து உரையாடிக் கொண்டும், தொடர்ந்து போதித்து கொண்டும், தொடர்ந்து வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொருவரும் மார்க்கத்தினுடைய கட்டளைகளை, போதனைகளை மக்கள் மத்தியில் வெவ்வேறு விதங்களில் அவரவர்களுடைய தகுதி திறமைக்கு தகுந்தவாறு மக்கள் மத்தியில் போதித்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு ஹதீஸ் நமக்கு மிகுந்த கவனத்திற்குண்டான ஒரு ஹதீஸ். திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அன் ஜாபிர் பின் சமுரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால ஜானஸ்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்ஸர மிம் மிஅத்தி மர்ரத்தின் ஃபகான அஸ்ஹாபுஹு யதநாஷதூன ஷஅர வ யததாக்கரூன அஷ்யாஅ மின் அம்ரில் ஜாஹிலிய்யா வஹுவ சாக்கித்துன் ஃபருப்பமா தபஸ்ஸம மஅஹும். ஜாபிர் பின் சமுரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நூற்றுக்கும் அதிகமான அமர்வுகளில், சபைகளில் நான் கலந்து கொண்டிருந்திருக்கிறேன், அமர்ந்து கொண்டிருந்திருக்கிறேன். அந்த நேரங்களிலெல்லாம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அவர்கள் கவிதைகள் பாடிக்கொண்டிருப்பார்கள், அல்லது அறியாமை காலத்தில் நடந்த சில நிகழ்வுகளை அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அதிகாலை தொழுகைக்கு பிறகு, ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசலில் சபையாக ஒரு அமர்ந்து கொண்டு அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்பதாக இந்த தகவல் இடம்பெறுகின்றது. அப்பொழுதெல்லாம் அவர்கள் பேசுவதையும் கவிதைகள் படிப்பதையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருப்பார்கள். சில தருணங்களில் அவர்களோடு சேர்ந்து புன்னகை புரிவார்கள் என்பதாக ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. சில மாற்றங்களோடு முஸ்லிம் ஷரீஃபில் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்களில் முஸ்லிமில் பதிவு செய்யப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபை என்பது எப்படிப்பட்ட சபை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஃபஜ்ர் தொழுகை தொழுகைக்கு பின்பதாக மார்க்கம் குறித்து உண்டான பேச்சுக்கள், சமூக நலம் சார்ந்த பேச்சுக்கள், பொருளாதாரம் சார்ந்து குறித்து உண்டான பல்வேறு வகையிலான உரையாடல்கள் நடைபெற வேண்டும் என்பதை, நடைபெற்றிருக்கிறது என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திய நிகழ்வு நமக்கு மிக தெளிவாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அந்த வகையில் உலகெங்கிலும் பள்ளிவாசல்களில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு, வைகறை தொழுகைக்கு பிறகாக ஒரு அமர்வாக ஏராளமான விஷயங்கள் பேசப்படுகின்றது. மார்க்கத்திற்கு உகந்ததாக, சமூக நலன் சார்ந்ததாக, பெண்கள் ஆண்களுடைய முன்னேற்றம் சார்ந்ததாக எழுப்பப்படக்கூடிய எந்த ஒரு பேச்சும் மார்க்கத்தில் முழுக்க முழுக்க அனுமதிக்கப்பட்ட ஒன்று, வரவேற்க தகுந்த ஒன்று என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் பல்வேறு பள்ளிவாசலில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு சிறிது நேரங்கள், ஒரு ஒரு ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் வரைக்கும், பத்து நிமிடங்கள் வரைக்கும் குர்ஆனுடைய விரிவுரைகள் போதிக்கப்படுகின்றது, ஹதீசுகளுடைய விளக்க உரைகள் போதிக்கப்படுகின்றது, வரலாறுகள் போதிக்கப்படுகின்றது, முன்னோர்களுடைய நல்ல விஷயங்கள், அவர்களுடைய வாழ்வில் நடந்த விஷயங்கள் போதிக்கப்படுகின்றது, குர்ஆனுடைய வகுப்புகள் நடைபெறுகின்றது. இது அனைத்தும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அந்த தருணத்திலும் கூட சமூகம் சார்ந்து, சமூகத்தினுடைய முன்னேற்றம் சார்ந்து பேசுவதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய பள்ளிவாசல் கூட சுமார் பதினோரு வருடங்களாக ரியாது சாலிஹின் என்கின்ற ஹதீஸ் கிதாபு, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஹதீஸ் கிதாபான ஆதாரபூர்வமான நபி மொழி தொகுப்புகளில் ஒன்றான திர்மிதி ஷரீஃப் முடித்து இப்பொழுது முஸ்லிம் ஷரீஃப் தொடர்படி வாசித்து கொண்டே இருக்கின்றோம். சுமார் ஒரு நான்காயிரம் ஹதீஸ்களை நாம் முடித்து விட்டோம். திர்மிதி ஷரீஃபில் ஐயாயிரம் ஹதீஸ்களை தொட்டு இருக்கின்றது. இவ்வளவு ஹதீஸ்களிலும் ஏதேனும் ஒன்று, ஒரு புதிய செய்தி, ஒரு வித்தியாசமான செய்தி, நாம் செயல்படுத்துவதற்கு தகுந்த ஏதேனும் ஒன்று நமக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் அது நம்முடைய வாழ்க்கையை மிகச் செழிப்பானதாக ஆக்கிவிடும். ஜாபிர் பின் சமரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதைத்தான் சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஏராளமான அமர்வுகளில் நான் அமர்ந்திருக்கிறேன், நபித்தோழர்கள் கவிதைகள் படிப்பார்கள் என்கிறார்கள் ஜாபிர் பின் சமரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நிற்க, கடந்த பதினான்காவது தேதி பதினான்கு ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சென்னையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, மண்ணடி செம்புதாஸ் தெரு பள்ளிவாசல் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி.
மஜ்லிசுன் நபவி என்கின்ற ஒரு அமைப்பின் சார்பாக வாரா வாரம் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் கசீதத்துல் புர்தா என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாட்டக்கூடிய அந்த புகழ் மாலைகள் அங்கு வாரம் வாரம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். கடந்த வாரத்தில் ஐநூறாவது வாரத்தினுடைய நிகழ்ச்சி நடந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த கசீதத்துல் புர்தா என்பது இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷர்ஃபுத்தீன் அபு அப்துல்லா முஹம்மது பின் சயீதுல் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எகிப்து நாட்டை சார்ந்தவர்கள். கிபி ஆயிரத்தி இருநூத்தி பனிரெண்டிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஆண்டு வரைக்கும் அவர்கள் வாழ்ந்தவர்கள். அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ் மாலையாக கண்கள் உருக உள்ளம் உருக அவர்கள் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். இமாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரு தீராத நோய் ஒன்று இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இந்த பாமாலையை அவர்கள் பாட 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 அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கனவில் தோன்றி தன்னிடத்தில் இருந்த அந்த மேலங்கியை அவர்களுக்கு பொன் ஆடையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்த்தினார்கள். நேரடியாக நேரடி நிகழ்வாக பார்ப்பது போன்று உண்டான ஒரு நிகழ்வு இது. அதன் மூலமாக அவர்கள் குணம் பெற்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழாக பாடியதால் கசீதத்துல் புர்தா என்று சொல்லக்கூடிய அந்த கன்னியை அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அதில் இன்றளவிலும் நம்முடைய நோய் நீங்குவதற்கு, கடினமான கஷ்டம் நீங்குவதற்கு, தீராத ஒரு நோய்க்காக அதை ஓதினால் அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் என்பதாக மக்கள் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கசீதா. அது ஒவ்வொரு வாரமும் அரபு கல்லூரிகளில் மதரசாக்களில் இது வாரம் வாரம் ஓதிப்பட்டு கொண்டே இருக்கும். அது ஒரு பள்ளிவாசலில் ஒரு மஹல்லாவில் ஐநூறாவது வாரத்தினுடைய அந்த நிகழ்வாக நடக்கின்ற பொழுது தேங்காய்பட்டினத்தை சார்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு வாக்கில் பிறந்து இன்றளவிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தேங்காய்பட்டினத்தில் பிறந்த ஷர்ஃபுத்தீன் ஹதரத் மிஸ்பாஹி அவர்களுக்கு இமாம் பூஸ்ரி ரஹ்ம புனிதர் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய ஒரு விருது அவர்களுக்கு வழங்கப்பட்டது. எப்படியெல்லாம் நிகழ்ச்சிகளை அவர்கள் மக்கள் மத்தியில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த தேங்கை ஷர்ஃபுத்தீன் என்பது யார்? இறையர் கவிமணி கா அப்துல் கஃபூர் அவர்களால் ஆலிம் கவிஞர் என்பதாகவும் தேங்கையார் என்கின்ற ஒரு அடைமொழியோடும் இவர்கள் மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். தேங்கையார் என்றால் தேங்காய்பட்டினத்தை சார்ந்தவர் என்பதாகவும், தேன் போன்று இனிமையாக எழுதக்கூடிய கவிதை எழுதக்கூடிய கையுடையவர் என்பதையாகவும் ஒரு இரண்டு ஒரு சிலேடை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெயரை அவர்களுக்கு புகுத்தி இருக்கிறார்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் அவர்களை பற்றி தேங்கை ஷர்ஃபுத்தீன் ஹதரத் அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, மிம்பரில் ஏறக்கூடிய கம்பர் என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். அப்படி என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் கவி நடையில் மக்கள் மத்தியில் மார்க்கத்தை எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு ஆலிமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஆண்டு வாக்கில் மயிலாடுதுறை நீடூர் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபுக் கல்லூரியில் மிஸ்பாஹி என்கின்ற ஆலிம் பட்டத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் மத்தியில் பாட போதனைகளையும் மக்கள் மத்தியில் இலக்கியத்தையும் மக்கள் மத்தியில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான புகழ் மாலைகளையும் மக்கள் மத்தியில் தொடர்ந்து அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால் இவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல்களை பார்த்துக் கொள்ளுங்கள். சுந்தர தமிழில் சுபஹான மௌலிது என்பதாகவும், கன்னி தமிழில் கசீதத்துல் புருதா என்கின்ற ஒரு நூலும், பாச நபிகள் புகழ் பாடும் பானத் சுஆது என்கின்ற ஒரு நூலையும், கருணை நபி புகழ்காவியம் கசீதத்துல் வித்ரியா என்பதாகும், தங்கத் தமிழில் தலாயிலுல் ஹைராத் என்கின்ற ஒரு நூலையும், முத்தமிழ் மொழியில் முஹித்தீன் மௌலிது என்கின்ற அந்த அரபி மொழியில் இருக்கக்கூடிய அந்த கசீதாக்களை எல்லாம் தமிழ் மொழியில் அவர்கள் மொழிபெயர்த்து அதில் இருக்கக்கூடிய அந்த சாறுகளை எல்லாம் மக்கள் விளங்கி ஓத வேண்டும் என்பதற்காக இவை அனைத்தையும் இவர்கள் தமிழில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இவர்கள் சிற்றிலக்கியமாக அஸ்மாவுல் ஹுஸ்னா மாலையாகவும், அஸ்மாவுல் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர்களை ஒரு நூலாகவும், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை ஒரு புகழ் மாலையும், அன்னை ஃபாத்திமா மாலையும், முஹைத்தீன் ஆண்டகை முத்தமிழ் மாலையும், ஏர்வாடி நா ஏர்வாடி நாதர் முனாஜாத் மாலையும், தசாவதான தவஞானி பீரப்பா முனாஜாத் மாலையும், மாப்பிள்ளை ஆலிம் மணிமாலையும், முஸ்லிம் தாலாட்டு என்று குழந்தைகளுக்கு உண்டான ஒரு தாலாட்டையும் இவர்கள் எழுதியிருக்கிறார். சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட நூல்களை தமிழுக்கு இவர்கள் தொடர்ந்து தந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். இன்றளவிலும் அவர்கள் மக்கள் மத்தியில் பேசு பொருளாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நாளை நடக்கக்கூடிய சென்னையில் நடக்கக்கூடிய ஃபைஸ் மஹால் என்கின்ற இடத்தில் அவர்களுக்கு உமறு புலவர் என்கின்ற ஒரு விருதும் வழங்கப்படுகிறது. சீரா புராணம் இருக்கின்றதல்லவா, உமறு புலவர் எழுதிய சீரா புராணத்தை தமிழில் முதலாவதாக அப்துல் கஃபூர் அவர்கள் மக்கள் மத்தியில் கொண்டு செலுத்தி கொண்டே இருக்க, அதற்கு பிறகு அதை பாடலாக குமரி இசையருவி அபூபக்கர் அவர்கள் பாட, அவர்களெல்லாம் இப்பொழுது மர்ஹூமாகிவிட்டார்கள். அவர்களுக்கு பிறகாக இன்றளவிலும் மக்கள் மத்தியில் சீரா புராணத்தை மக்கள் மத்தியில் தொடர்ந்து விளக்க உரையாக இவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை எந்தெந்த புராணங்களோ இருக்கின்றது, என்னென்ன இதிகாசங்களோ இருக்கிறது, மக்களுக்கு அதை கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புகழ் மாலையை, அவர்களுடைய வரலாறை மக்கள் மத்தியில் எடுத்து செல்லுகின்ற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான அந்த அன்பு எந்த அளவிற்கு உயர்கின்றது என்பதை பார்த்து கொள்ளலாம்.
பானத் சுஆத் அவர்கள் தமிழில் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் புகழ் மாலையாக பாட, அந்த சபையிலேயே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி இருக்கிறார்கள். தன்னுடைய மேலங்கியை எடுத்து அவர்களுக்கு போர்த்தி இருக்கிறார்கள். ஆக நேரில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழ்ந்ததற்காக ஒரு மனிதருக்கு கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நேரடியாக அந்த போர்வை போர்த்தி இருக்க, கனவில் இமாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு போர்த்தி இருக்க, அதுவெல்லாம் இப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான ஒரு புகழ் மாலையாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த பானத் சுஆதிலிருந்து ஐம்பத்தி இரண்டாவது கன்னியை பாருங்கள். இமாம் கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பாடுகிறார்கள். இன்னர் ரசூல லசைஃபுன் யுஸ்தஅல்லாஹு பிஹி முஹன்னதும் மின் சுயூஃபில்லாஹி மஸ்லூலு. எவ்வளவு அற்புதமான வரி என்று பாருங்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஞானம், கல்வி இந்த அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய அறிவு எந்த அளவிற்கு இருக்கிறது என்று பாருங்கள். உரையிலிருந்து உருவி எடுக்கப்பட்ட அல்லாஹ்வினுடைய வாள்களுக்கு மத்தியில் அவர்களெல்லாம் போர்க்களத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதனால் அதை சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? இருட்டில் ஒளியை பாய்ச்சி வழிகாட்ட பயன்படுத்தப்படக்கூடிய இந்திய திருநாட்டின் வாளுக்கு ஒப்பான ஒளியை உடையவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்திய நாட்டினுடைய வாளுக்கு ஒப்பீடு செய்கிறார்கள். இந்திய திருநாட்டினுடைய வாள் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த ஆண்டு என்பது ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக வாழ்ந்திருக்கிறார்கள். அப்பொழுதே முஹன்னது என்று சொல்லக்கூடிய தென்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய வாள் என்பது உலகெங்கிலும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக சொல்லி பாடுகிறார்கள் இமாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய கன்னியில் பாடுகிறார்கள் பாருங்கள். ஒன்றாவது மற்றும் பதினான்காவது கன்னிகளில் மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிமி வலா அஅத்தத் மினல் ஃபிஅலில் ஜமீல் கிராம் லைஃபுன் அலம்ம பிரஅசி கைர முஹ்தஷமி. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் எஜமானனே, அல்லாஹ்வை பார்த்து கூறுகிறார்கள், எங்கள் எஜமானனே, உன்னுடைய ஹபீபாகிய நிரந்தரமான ஹபீப், உன்னுடைய ஹபீபாகிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்பொழுதும் நீ அன்பையும் சலாத்தையும் அமைதியையும் நீ பொழிந்து கொண்டே இரு. படைப்புகளில் சிறந்த படைப்பாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ சலாத்தை பொழிந்து கொண்டே இரு என்பதாக முதல் கன்னியில் பாடிவிட்டு பதினான்காவது கன்னியில் சொல்லுகிறார்கள். மேலும் என்னுடைய தலையில் அழைப்பில்லாமல் அழையா விருந்தாளி போன்று வெட்கமில்லாமல் வந்து இறங்கியிருக்கக்கூடிய நரை என்னும் விருந்தாளியை உபசரிக்க இனிய செயல்கள் எதையும் என் மனம் தயாராக வைக்கவில்லை என்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள். விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவது, கௌரவப்படுத்துவதில், மகிழ்ச்சிக்குண்டாக்குவதில் தமிழர்கள் அரபிகள் கைதேர்ந்தவர்கள், அவ்வளவு கண்ணியப்படுத்துவார்கள். ஆனால் அவர் எப்படி அதை இணைத்து பாடுகிறார் பாருங்கள். நாற்பது வயதை கடந்து விட்டால் தலையில் நரை வந்துவிடும். நரை வந்து விட்டால் என்ன அர்த்தம்? உனக்கு மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். உனக்கு வயதாகிவிட்டது, இனிமேலாவது நல்ல காரியங்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இரு. தொடர்ந்து நல்ல காரியங்களை செய்து இறைவனுக்கு உகந்தவனாக நல்ல மனிதனாக மாறுவதற்கு முயற்சி செய் என்கிறார்கள். யாருக்காச்சும் தலையில நர வர்றதை வந்து யாருமே விருப்பப்பட மாட்டாங்க. அதுதான் அலையா விருந்தாளி என்று சொல்லுவார்கள். வயது ஏற ஏற நரை வருவது இயல்பு, அதை இயல்பாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நரை வந்துவிட்டது என்று சொன்னால் நமக்கு நாற்பதை தொட்டு விட்டது, நாற்பதை கடந்து விட்டது, நாம் அனுபவத்தில் மேம்பட்டவர்களாக ஆகிவிட்டோம், நற்செயல்களில் உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும், நம்முடைய மறுமை பயன்பாட்டிற்கான சேகரிப்பை நாம் ஈடுபட வேண்டும் என்பது அங்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதைத்தான் அவர்கள் மிக அழகாக சுட்டிக்காட்டுகிறார்கள். யாருமே விரும்ப மாட்டாங்க அந்த நரையை. அந்த அலையா விழு விருந்தாளி போன்று நரை வந்து விட்டது, ஆனால் நன்மைகளை நான் எதையுமே சேகரித்து வைக்கவில்லையே என்பதாக அங்கலாய்த்து பாடுகிறார்கள். அவ்வளவு வாழ்க்கைக்குண்டான தத்துவங்களை மிக அழகாக கவிதைகள் மூலமாக மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்கின்ற பொழுது வாழ்க்கைக்கான பாடமும் மார்க்கத்திற்கான பாடமும் அனுபவத்திற்கான பாடத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதன் மூலமாக அந்த கவிதையின் மூலமாக தெரிய வருகின்றது. இது போன்ற கவிதைகளை மக்கள் மத்தியில் தொடர்ந்து கொண்டு செலுத்தி ஒவ்வொருவரும் அவரவருடைய தகுதிக்கு தகுந்தவாறு திறமைக்கு தகுந்தவாறு கொண்டு செலுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் தேங்கை ஷர்ஃபுத்தீன் மிஸ்பாஹி ஹதரத் அவர்கள் மிகவும் பிரார்த்தனைக்கு உரியவர்கள். அவர்களுடைய நல்வாழ்விற்கு இன்றளவிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய உயர்ந்த அந்த நல்ல நோக்கத்தின் மென்மேலும் செழிப்பட வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷான் வத்தாலா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பணி, அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த பணியை நாமும் அதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தியவர்களாகவும் மார்க்கத்தை வலிமைப்படுத்தக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹு தாலா நம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.